Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கத்திரிக்காய் மசாலா கறி வந்து மதிய லஞ்சுக்கு வந்து செய்ய போகிறோங்க. இந்த மசாலா கறி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
கத்திரிக்காய் மசாலா கறி செய்யறதுக்கு நான் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த காம்பு மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 4 பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. அதாவது முழுசாக தனியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஏதாவது சொத்தை இருக்கா, பூச்சி இருக்கா அப்படின்னு தெரியுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் சேர்த்திக்கலாம். பாருங்க, இது கத்திரிக்காய் எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேங்க, செத்திக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சுங்க. அதாவது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதாவது கண்ணாடி பதத்துக்கு ஒரு அடுத்த பதம் அந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டேங்க. தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப வதக்க வேண்டாங்க. இந்த சூட்லையே ஒரு பரட்டு பரட்டுனா போதும். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். நம்மளுக்கு மசாலா வந்து ஆறிட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம வதக்கிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் வச்சுட்டோம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க.
1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்திக்கலாம்.
கத்திரிக்காய் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். வதக்கின மசாலா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டுங்க. ஒரு 25 கிராம் நிலக்கடலை எடுத்து வறுத்து வச்சுருக்கோங்க, அதுவும் சேர்த்திக்கலாம்.
ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வதங்கின கத்திரிக்காய் வந்து ஒரு தட்டில் எடுத்துக்கலாங்க.
நம்ம அதே கடாயில் எண்ணெய் வந்து அப்படியே இருக்குங்க. இதுலேயே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்குதுங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்த கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த மசாலா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. மிக்ஸி ஜார் கழுவி வச்ச தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வந்து தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ மசாலா வந்து ஒரு கொதி வரட்டுங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு மூடி போட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க. இந்த டைமில் சேர்த்திக்கலாம். இந்த டைமில் சேர்த்தணுன்னா அந்த பூண்டு ஃப்ளேவர் வந்து நல்லா குழம்புல இறங்கி நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் மசாலா கறி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஓரத்தில் எல்லாம் இடையில வந்து நான் ஒரு 2-3 டைம் நல்லா பரட்டி விட்டுருந்தேங்க. இப்போ குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காயும் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகளை தூவிக்கலாங்க. அவ்வளோ நமக்கு வந்து கத்திரிக்காய் மசாலா கறி வந்து நல்லா மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கத்திரிக்காய் கறி வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செஞ்ச இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபிங்க. இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.